எண்ணெய் ஊற்றியாச்சு, நாலு ஸ்பூனு. கத்திரிக்காவை எண்ணெயிலே போட்டு எடுத்துக்கலாம். கத்திரிக்காவை வதங்கிடுச்சு, எண்ணெயிலே எடுத்து போட்டுக்கலாம். கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம் போட்டாச்சு. ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கலாம். அடுத்தது கருவேப்பிலை காஞ்சது தான் என்கிட்ட இருக்குது, அதை போட்டுக்கலாம். அடுத்து சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சிருக்கேன் கொஞ்சம், அதை போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். நல்லா எண்ணெயிலே வதங்கிட்டோம். பூண்டு, சின்ன வெங்காயம், தக்காளி போட்டிருக்கேன். கருவேப்பிலை எல்லாம் போட்டுருக்கேன். நல்லா வதக்கிடுவேன். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன், அதில் எண்ணெயில் வதக்கிக்கலாம். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், இந்த கத்திரிக்காயும் போட்டுக்கலாம். வதக்கின கத்திரிக்காய். அடுத்தது புளித்தண்ணி ஒரு கொட்டை புளி, ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவில் புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிடு.
குழம்பு கொதிக்கிட்டு வேணுங்கிற தண்ணி ஊற்றிக்கலாம். பேர் சாப்பிடணும், அதனால நாங்கள் அதுக்கு தகுந்த தண்ணி ஊற்றிக்கிறோம். அவ்வளோதான், கொதிக்கிட்டோம். அப்புறமா காமிக்கலாம். எண்ணெய் கத்திரிக்காய் தேங்காய் ஊற்றிக்கிட்டு இந்த தேங்காய் தண்ணி, கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கலாம். கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கலாம். காரத்தை புளி போட்டுக்கலாம். இது வந்து பெருங்காயத்தூள். நம்மள்ட்ட கொத்தமல்லி இல்லை, இருந்தால் கொத்தமல்லி இருந்தால் போட்டு கொதிக்கணும். நல்லா கொதி நல்லா கொதி வரும்போது கொஞ்சம் நல்லெண்ணெய், செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஒரு முறை வச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.